ஹாய், இன்னைக்கு காலையில் பாப்பாவுக்கு முருங்கைக்கீரை சூப்பெல்லாம் ரெடி பண்ணலை. அதுக்கு பதிலாக சரி முருங்கைக்கீரை சாதமாகவே கொடுத்துக்கலாம் அப்படின்னு தொல் சொல்லிவிட்டு அவளுக்கு தனியாகவே சாப்பாடு செப்ரேட்டாக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எங்களுக்கு கொஞ்சம் செய்கிறதுக்கு எந்த வேலையும் இல்லை. ஏன்னா நேற்று வச்ச சாம்பார் ரசம் அப்படி இருந்ததா, அவங்க வர நேரத்துக்கு சரி கொஞ்சம் முட்டை ஆம்லேட் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வேலையை அப்படியே முடிச்சுட்டு வந்துட்டேன் நான். கிச்சன் வேலையே இன்றைக்கி எனக்கு அதிகமாக இல்லை. அதுக்கப்புறம் நேற்று வாங்கிட்டு வந்த அரிசியை அப்படியே மூட்டையிலே இருந்ததா, அது நம்ம தான் கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு எல்லாம் எடுத்துட்டு பழைய அரிசியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அந்த அரிசியெல்லாம் கொட்டி வச்சேன். கொட்டி வச்சுட்டு இந்த மல்லிகை ஜாமான்லாம் இருந்ததா, பெருசாக அந்த மல்லிகை ஜாமான் டப்பாவில் எதுவுமே இருக்காது. ஆனால் அதை எடுத்து க்ளீன் பண்ணணும். ஏன் அதுக்குள்ளே இல்லைன்னா டஸ்ட்டு கிஸ்ட்டு அண்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு டப்பாலாம் தொடச்சிட்டு மறுபடியும் உள்ளே அடுக்கணும். ஆக்சுவலாக மல்லிகை ஜாமான் வீட்டில் சுத்தமாக காலியாக போகுது. இன்றைக்கி தான் அவங்க வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரி அதுக்குள்ளே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டா நமக்கு வந்து வந்தோடனே எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு பார்த்தா, எடுத்து அந்த டப்பாவில் வலிய வலிய இருந்தது. என்ன இருக்குதுன்னு பார்த்தா வெறும் உப்பு மட்டுமே இருக்குது. உப்பு, கல் உப்பு, தூள் உப்பு. ரேஷன் கடையில் வேறு உப்பு கொடுத்துட்றாங்களா, அதை வேறு கொண்டாந்து கொண்டாந்து வச்சிட்றாங்க இவங்க வாங்கிட்டு வந்து, அதுவே ஜாஸ்தியாயிடுது. அப்புறம் பாஸ்தா, கரம் மசாலா பாக்கெட் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததா, அதெல்லாம் எது வேணுமோ எடுத்து வச்சுட்டு வேணாங்கிறதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன் நான். ஆக்சுவலி எல்லாமே முக்கியமானது தான் இருந்தது. ஆனால் இருக்கிறதுலே ஹ அதிகமாக இருந்தது உப்பு தான் எங்கள் வீட்டில் ஜாஸ்தி இருந்தது. எப்போதுமே வீட்டில் சொல்லுவாங்க இல்லையா, உப்பு குறையாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு டைம் மட்டும்தான் உப்பு காலியாகிற ஸ்டேஜில் இருந்தது. ஆனால் உப்பு தீரலை, காலியாகிற ஸ்டேஜில் இருந்தது. எப்போதுமே அடிஷ்னல் உப்பு வச்சுட்டே இருக்கணும்பாங்க. அந்த டைமில் எங்கள் வீட்டில் உப்பு இல்லாமல் இருந்தது. அதனால் எப்போதுமே உப்பு மட்டும் ஸ்டாக்கில் வச்சு இருக்கிறது. எப் மல்லிகை ஜாமான் வந்து நமக்கு வந்து நம்ம எடுத்து புழங்குறோமோ இல்லையோ, ஆனால் அந்த கூடை நிறைய வழிய நிறைய அந்த ஜாமான் இருந்துகிட்டே இருக்கணும். நான் வந்து மேக்ஸிமம் வந்துட்டு திங்ஸ் வாங்கி அடுக்கி வச்சுட்டே இருப்பேன். ஆனால் அது எது இருக்குது எது காலியாக போகுதுங்கிறது எனக்கு கூட தெரியாது. ஆனால் என் ஹஸ்பண்ட் அதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணுவாங்க. எது தீரப்போகுது, எது இருக்குது, எது இல்லை அப்படின்றதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு சில டைமில் அவங்களே மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு சில நேரங்களில் தான் நான் எல்லாமே நோட் பண்ணி எது இருக்குது எது இல்லை அப்படின்னு பார்த்து அவங்க லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா அப்புறம் அவங்களே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுலேயுமே நம்ம போட்ட லிஸ்ட்டை விட அதில் எது முக்கியமானது தேவையோ எது தேவையில்லையோ அவங்களே ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பிடிச்ச மாதிரி தான் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கு தான் நாங்களும் கூடயே போகிறது. இப்போ வந்து போக முடியறதில்ல, ஏன்னா அவங்க ஆஃபீஸ் போய்ட்டு வரும்போதே திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்களா, அதனால் நாங்கள் போய் திங்ஸ் வாங்குற அளவுக்கு இப்போ போக முடியறதில்ல. அப்புறம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வீடையும் மாப் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு போய்ட்டு ஸ்கூல் கூட்டிகிட்டு போய்ட்டு வந்துட்டு அப்புறம் வீடையும் மாப் போட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி தேர்ஸ்டேல வியாழக்கிழமைனாலே நமக்கு வேலை ஜாஸ்தி தான் இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.